அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இப்ப இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னோம்னா, குழந்தைகள், கை குழந்தைகள் வந்து வாமிட் பண்ணுது, கதக்குது, அதாவது தயிர் மாதிரி வெளியே வாமிட் பண்ணும், கதக்கும், அந்த மாதிரி இருக்கிறதுக்கு எல்லாமே நம்ம எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், வர்ம முறையில எப்படி நம்ம அந்த குழந்தைக்கு வந்து இது மாதிரி எல்லாம் பண்ணாம இருக்கிறதுக்கு நம்ம எந்த மாதிரி இலக்கு முறை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மெத்தட் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு கை குழந்தை இருக்குது அப்படின்னா, எந்திரிச்சு கை குழந்தைகள் இருக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்க, குழந்தைய வந்து பெட்ல இருந்து தூக்கிட்டு இந்த ரெண்டு பக்கம் அக்கல்ல, இந்த அக்கல்ல வச்சு தூக்கி, இந்த பையன் வெயிட்டா இருக்கிறதுனால என்னால தூக்க முடியல, அதனால இப்படி தூக்கி ரெண்டு பக்கம் இப்படி நல்லா உதறி விடணும். அப்போ இந்த கால் தூக்கி இருக்கும், இந்த கை வந்து இப்படி பொம்மையாட்டம் இப்படி நல்லா ஃப்ரீயா போயிட்டு வரும். எதுக்கு இப்படி பண்ணி இப்படி பண்றப்போ இந்த குழந்தைகளுக்கு, இது வந்து பெரிய குழந்தை இருங்காட்டி உங்களுக்கு வந்து வெயிட்டா இருக்கிறதுனால தூக்கி செஞ்சு காட்ட முடியல. குழந்தைய கிடைக்கிறப்ப நான் உங்களுக்கு அந்த மாதிரி செஞ்சு காட்டுறேன். லைட்டா ப்ரெஸ் பண்ணி தூக்கி ஒரு ஷேக் பண்ணீங்க அப்படின்னா அது நல்லா உடம்பு ஃபுல்லாவே இப்படி நல்லா ரிலீஃப் ஆகும். அப்போ அதுல இருக்கிற அந்த வர்மம் வந்து இலக்க முறையாயிரும். குழந்தைகளுக்கு இப்படித்தான் வர்மம் தட்டுறது. குழந்தைகளுக்கு வர்மம் தட்டுறது அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாது. சரிங்களா? குழந்தைய நல்லா தூக்கி லெஃப்ட் ரைட் நல்லா உதறி விட்டோம்னா அது கை நல்லா இப்படி போய் இப்படி வரும், இடுப்பு நல்லா இப்படி வளைஞ்சு கொடுக்கும். இதை பண்ணுனாலே அந்த குழந்தைகள் அந்த கக்குவானோட வாயில வந்து தயிர் தயிரா வர்றது கூட நின்னுக்கும். அதுக்கப்புறம் இப்படி பண்ணிட்டோமா, பண்ணினதுக்கு அப்புறம் இந்த குழந்தைய நெஞ்சிலிருந்து கீழே அடிவயிறு வரைக்கும் தடவி விடணும். இப்படி தடவி விட்டோம்னா அந்த கக்கறது நிற்கும். அதே மாதிரி இந்த பக்கம் பின்னாடி பின்னாடி ஒரு நம்ம ஒரு கையில சாய்ச்சி வச்சுக்கணும் அந்த குழந்தை. இது வந்து பெரியவங்காட்டி நான் உங்களுக்கு இது செஞ்சு காமிக்கிறேன். நம்ம வந்து இந்த கையில ஒரு ஒத்த கையில ஒரு சைடை நம்ம பிடிச்சி வச்சுக்கணும். பிடிச்சி வச்சுட்டு அந்த குழந்தை குமிஞ்ச மாதிரி தான் இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி மேல இருந்து கீழே, ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும்னா ஒண்ணுமே பண்ண வேண்டாம். அந்த தொப்புள் இருக்கு அப்படின்னா தொப்புள்ள இருந்து நம்ம இப்படி வலது பக்கம் சுத்தணும். குழந்தைக்கு இடது பக்கம், நமக்கு வலது பக்கம். இந்த ஆங்கிள் இப்ப நான் எந்த பொசிஷன்ல செய்யறேனோ அதே பொசிஷன் தான் இந்த பொசிஷன். குழந்தைக்கு இடது பக்கம், சரிங்களா? நம்மளுக்கு இது செய்யறப்போ வலது பக்கம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆப்போசிட்ல தெரியக்கூடாது, ரொம்ப பிரச்சனையாகி போயிடும். இப்படி வலது பக்கம் சும்மா தொப்புளுங்க இருக்குது அப்படின்னா சும்மா தொப்புள லைட்டா ப்ரெஸ் பண்ணி அதை இப்படி இந்த சிமுலேட் பண்ணோம்னாலே உள்ளுக்கு இந்த வகுத்துல ஏதாவது ஒண்ணு ஜீரணமாகாம மலம் அடைச்சு ரொம்ப வகுறு கட்டிக்குது அப்படி இருந்ததுன்னா அது வந்து ரிலீஃப் பண்ணி கொடுக்கும். சரிங்களா? இது வந்து பெரியவங்களுக்கு பண்ணப்போ நல்லா ப்ரெஸ் பண்ணி பண்ணுவோம். குழந்தைங்காட்டி சும்மா விரல் பட்டுச்சுனாலே போதும், சும்மா லைட்டா வச்சு ஒரு சுத்து சுத்துனீங்கனாலே இதுல இருக்கிற வகுத்துல இருக்கிற அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி மோஷன் வந்து ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரத்துல அந்த குழந்தைக்கு வந்து வெளியாயிரும். மோஷன் வெளியேறிடுச்சு அப்படின்னா அந்த வகுத்துல இருக்கிற பிரச்சனை, அந்த வாமிட் வர்றது, அந்த கேர்னஸா இருக்கிறது பூராமே வந்து சரியாயிரும். சரிங்களா? இந்த மெத்தட் பண்ணுங்க. உங்களுக்கு நேர்முகமா வர்றப்ப இதுல நிறைய மெத்தட் இருக்கு. இதுல ஒரு மெத்தட் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், குழந்தைகளுக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்ட்டு. இதை வந்து நீங்க இது பண்ணுனாலே, வீட்டில் இருக்கிறவங்க இதை பண்ணுனாலே குழந்தைகள் நிவாரணம் ஆயிரும். அதுக்குன்னு இப்போ சாப்பாடு நிறைய கொடுத்துட்டு, பால் நிறைய கொடுத்துட்டு எல்லாம் சொல்லிக்கிறாங்க, இந்த மாதிரி குளுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி போட்டு அப்படியெல்லாம் குளிக்க கூடாது. நார்மலா கொடுத்து சாப்பாடு கொடுத்து 1 மணி நேரம் கழிச்சு அந்த மாதிரி நீங்க குழந்தை எடுக்கும்போது இந்த மாதிரி கக்கிருச்சு, வகுறு பொறுமை மாதிரி கல் மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி பண்ணலாம். சாப்பாடு கொடுத்து 1 மணி நேரம் ஆயிருக்கணும். சரிங்களா? 1 மணி நேரம் கீழே அரை மணி நேரம் 3/4 மணி நேரத்துல குழந்தைக்கு ஜீரணம் ஆயிரும். நம்ம ஒரு 1/4 மணி நேரம் எக்ஸ்ட்ரா விட்டு 1 மணி நேரம் கழிச்சு நம்ம ட்ரீட்மெண்ட் பார்க்குறோம். சரிங்களா? சாப்பாடு கொடுத்த உடனே அமுத்தும் போது யாரா இருந்தாலும் நம்மளாவே நிறைய சாப்பிட்டு வகுத்து அமுத்தும் போது வாய் வழியே வரத்தான் செய்யும். அதனால சாப்பாடு கொடுத்துட்டு குழந்தை கக்குது அப்படின்னு சொல்லி 1/4 மணி நேரம் அரை மணி நேரத்துல எதுவும் பண்ண வேண்டாம். அது சாதாரணமா எப்பவுமே அது வெளியே வரத்தான் செய்யும். அதுக்கு ஒன்றும் பயந்துக்க வேண்டியது இல்லை. சரிங்களா? அந்த 1 மணி நேரம் கழிச்சதுக்கு அப்புறம் நீங்களுக்கு ஜீரணமாகாம வெளியே வர்றது தான் அந்த தயிர் மாதிரி பெறப்பறையா வர்றது. சரிங்களா? அந்த இதுக்கு தான் நம்ம இப்ப பாடம் சொல்றோம். இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரமா ஜீரணமாயிரும், வகுத்துல இருக்கிற பிரச்சனையை வெளியாயிரும். நம்ம இந்த கை வச்சு லைட்டா ப்ரெஸ் பண்ணி அழுத்தி சுத்தும் போதே மேக்சிமம் எல்லா மோஷன் வர்றதுக்கு உண்டான தன்மை அது. சரிங்களா? மோஷன் வர தன்மை ஆகி அந்த மோஷன் வந்து 1 மணி நேரம் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் முன்ன பின்ன ஆகி அந்த மோஷன் வந்து வெளியே வர்றதுக்கு ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அப்படி உங்களுக்கு இந்த குழந்தைக்கு மோஷன் வரல அப்படின்னா ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு, அதாவது நீங்க காலையில பண்ணிருக்கீங்க அப்படின்னா சாயந்தரம் இதே மெத்தேட்ல பண்ணுங்க. சரிங்களா? அதுவும் வந்து சாப்பிட்டு 1 மணி நேரம் கழிச்சு பண்ணிடணும். சரி, எனக்கு சரிங்களா? அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா குழந்தை அந்த கக்குவான் நோயிலிருந்து வெளியே வந்துடும், அந்த சோர்விலிருந்து வெளியே வரும். குழந்தை வந்து நல்ல பிரச்சனை இல்லாம நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அந்த வகுறு கட்டினது அது எல்லாமே வந்து சரியாகும். வகுத்து வலினால் அழுகிறது அது எல்லாமே சரியாயிரும். ரொம்ப கவனமா பண்ணுங்க. இப்படி ஷேக் பண்ணும்போது ரொம்ப திருப்பிடக்கூடாது. குழந்தைக்கு படாத பற்றுச்சுன்னா சிக்கலாகி போயிடும். அதனால லைட்டா நீங்க ஷேக் பண்ணும்போது அந்த பொம்மை எப்படி நம்ம கையில வச்சு திருகிறப்ப இந்த 2 கையும் காலெல்லாம் ஆடுது, அந்த ஷேக் பண்ணாலே போதும். ரொம்ப பண்ண சொல்லிட்டாங்க, ரொம்ப ஃபாஸ்டாவெல்லாம் பண்ணிக்கூடாது. மெதுவா லைட்டா பண்ணீங்கனாலே போதும், வேற ஒன்றும் வேண்டியதில்லை. இதை நல்லா கரெக்டா பார்த்து அளவான முறையில செஞ்சீங்க அப்படின்னா இது வந்து மருத்துவமாக வந்து இருக்கும். ரொம்ப ஹெவியா பண்ணிட்டீங்கன்னா அது வந்து வேற மாதிரி ஆயிரும். சரிங்களா? ரொம்ப கவனத்தோட பண்ணணும் குழந்தை விஷயத்துல. ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம்.